Actor Sivakarthikeyan அவரோட 40th பர்த்டேவை PARASHAKTI team members கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அந்த செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். பிஹைண்ட் the சீன்ஸில் ஒர்க் பண்ண எல்லாரு கூடயும் சேர்ந்து அவரோட பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. PARASHAKTI மூவியில் தான் இப்போ வந்து கரண்ட்டாக நடிச்சிட்டு இருக்காரு. அந்த மேக்கிங் வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லென்த் வீடியோவை நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். பிஹைண்ட் the சீன்ஸில் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள். PARASHAKTI team எப்படிலாம் வந்து ஷூட்டிங் மேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. Chidambaram அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. Sivakarthikeyan அவரோட பர்த்டே ஸ்பெஷலாக மொத்த டீம் மெம்பர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. டேரக்டர் சுதா கோங்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் சர்வ் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை அவரோட கெட்டப் பார்க்கும்போதே தெரியும். ஸோ Sivakarthikeyan ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தார். இது வந்து ஒரு ஓல்டு பேஸ்டு மூவின்றனால எல்லாரோட கெட்டப்புமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதில் atharvaவும் நடிக்கிறாரு, jayamraviயும் நடிக்கிறாங்க, Sivakarthikeyan 3 கேரக்டர்ஸ் வந்து ஹீரோ மெயின் லீடில் இருக்காங்க. ஸோ எப்படி வந்து ஸ்டோரி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு பொலிட்டிக்கல் பேஸ்டு ஸ்டோரின்றது தான் நமக்கு வந்து அப்டேட்ஸு. ஆனால் சூர்யா சார் வச்சு தான் ஆக்சுவலாக இந்த படம் அவங்க வந்து பண்ணுறதா இருந்தாங்க சூரரை போற்ற தொடர்ந்து. ஆனால் சில காரணங்களால் வந்து சூர்யா சாரை விட்டுட்டு இப்போ வந்து Sivakarthikeyan வச்சு வந்து இந்த படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவரோட ஒன் ஆஃப் the post வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மொத்த டீம் மெம்பர்ஸ் கூடயும் சேர்ந்து கேக் கட் பண்ணி அழகாக அவரோட 40th பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருந்தார். பர்த்டே ஸ்பெஷலாக அவங்க ஒய்ஃப் கூட கூட வந்து கோயில் போய் டெம்பிள் விசிட் பண்ண சில ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா வைரலாக வந்து இன்டர்நெட்டில் அப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. சிவகார்த்தியோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அவருக்கு உங்களோட பெருநாள் வாழ்த்துக்களும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. Amaran மூவியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிட்டை கொடுத்துருந்தாரு. பயங்கர படம் வந்து பார்த்திங்கன்னா ஹிட் ஆகி நிறைய ரெவன்யூ வந்து அந்த டீமுக்கு கிடச்சிது. ஸோ PARASHAKTI movie வந்து ரொம்ப ஓல்ட் பேஸ் மூவி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்க போகுது. ஏன்னா அவர் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இதில் ஆக்ட் பண்ணதில்லை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் PARASHAKTI movie எப்படி வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா 3 ஹீரோஸ் இருக்காங்க. கதை வந்து எப்படிலாம் வரப்போகுது, யாரோட ரோல்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிஹைண்ட் the சீன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.